Aadhav Arjun ரெட்டியுடைய குதர்க்க புத்தி, அந்த புத்தியுடைய விளைவு, அதுக்கு வந்து திரும்ப ஈல்டாக வேண்டிய கட்டாயம் என்பது அங்கே வந்தது இருக்குது. அவரை சுற்றி இருக்கக்கூடிய இப்போ தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் ஆகட்டும், வன்னியரசு ஆகட்டும், சிந்தனை செல்வன் ஒரு எம்எல்ஏ இருக்கார், இது மாதிரி நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. இல்லை இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்றது வந்து அங்கே அந்த செட்டப்குள்ளே ஃபிட் ஆகாத ஒரு ஆளாக தான் எனக்கு தெரியுது. திமுக கூட்டணியை விட்டு விலகி போய் விடுவார் அப்படின்ற கேள்விக்கு பதிலாக தான் ஸ்டாலினை போய் சந்தித்து மேட்ரை அதோட முடிச்சிட்டாரு. மேட்டர் எண்ட்ஸ் தேர். இதுக்கு மேலே நீ என்ன பேசுவ? ஸ்டாலின் ஆட்களை அனுப்புகிறாரு, அந்த மாநாடு நடக்குது. அதிமுக சார்பில் வந்துட்டு திமுகவை எதிர்த்து பேசிட முடியுமா? அப்போ திமுக தொண்டை அங்கே இருப்பான்ல, ரைட்டா? திமுக கலந்துக்கிற மாநாடு தானே, அப்போ திமுக தொண்டனும் அங்கே இருப்பான்ல, அங்கே நீ பேசிட்டு வந்துட முடியுமா வெளியில்? அப்போது அதிமுகவுக்கான கதவு அடைக்கப்படுது.
அப்ப அதுவும் ஒரு பிளான் தான்.
அதுவும் ஒரு பிளான், அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது ஒரு பொலிட்டிக்கல் கேமு. எல்லா கட்சிக்குமே சாராய தொழிலில் சம்பந்தம் இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ இது மது விலக்கு வரணும்னா கடைகள் மூடப்படணும் அப்படின்னா மது விலக்கு ஒரு பாலிசியாக வரணும். பாலிசியாக அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வந்து அகில இந்திய அளவுலேருந்து ஆரம்பித்து மாநில அளவுக்கு வரைக்கும் வரணும். அது ஒரு பாலிசி டெசிஷனாக எடுக்கணும். அதுக்கு பொதுமக்களுடைய ஒப்பீனியன் திரட்டப்படணும்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Food sponsor by Thavasukuttibiryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.
விசிகாவை பொறுத்த வரைக்கும் திமுகவோட கொள்கை பிடிப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சனாதன எதிர்ப்பா இருக்கட்டும், மதசார்பற்ற கூட்டணி அப்படின்ற வார்த்தைக்காக தான் இன்னும் பிடிப்போட இருக்காங்க அப்படிங்கிறது. சமீப காலத்துல இந்த முத்தமிழ் முருகன் மாநாடா இருக்கட்டும், இல்ல சனாதனம் சார்ந்து இவங்க எடுக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டாண்ட் எல்லாமே வந்து இவங்களுக்கு பிடிக்கல. அதனால கூட கூட்டணியிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு.
முத்தமிழ் மாநாடு விமர்சனம் இருக்குது. முத்தமிழ் மாநாடு நடத்துனது சரியா தவறா, அந்த மாதிரிலாம் நடத்தலாமா அப்படின்றதுல வந்து சிபிஎம் வந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சிச்சிருக்கு. சிபிஎம் எங்கேயும் கூட்டணி விட்டு போலியே,
சிபிஎம் மாநாடே எதிர்த்தாங்க, இவங்க வெறும் தீர்மானங்களை மட்டும்தான் எதிர்த்தாங்க.
தீர்மானங்களை மட்டும்தான் எதிர்த்தாங்க.
ம்
சிபிஎம் மாநாடையே எதிர்த்தாங்க.
ம்
அந்த கான்செப்டே தப்பு. அதாவது ஒருத்தன் வந்து நூறு மில்லி விஷம் கொடுக்குறான் அப்படின்றதுக்கு அவனுக்காக அவனுக்கு போட்டியாக நம்ம வந்து பத்து மில்லி விஷம் கொடுக்கணுமா? விஷம் விஷம் தானே. அவன் வந்து மத சார்பு அப்படின்றதுல மத வெறிய நூறு மில்லி ஊட்டுறான், நீ பத்து மில்லி ஊட்டுவியா? திராவிட இயக்கம்ன்ற சார்பில் நீ பத்து மில்லி ஊட்டுவியா? இது வந்து சேகர் பாபுவுடைய கான்செப்ட். சேகர் பாபுவுக்கும் திராவிட கொள்கைகளுக்கும் என்றைக்குமே சம்பந்தமே கிடையாது. அவர் திராவிட இயக்கத்தின் வழியிலே வந்தவர் கிடையாது. அவர் வந்து நம்ம ஓட்டேரிக்காரரு, சென்னைக்காரரு. அவருக்கும் திராவிட பிரின்சிபல்கள் அவர் புரட்சி தலைவி, புரட்சி தலைவி கூட கிடையாது, புரட்சி தலைவி அப்படி போனவர் அவர். காலில் விழுந்து அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் அதிகாரிகளோட கைட்லைன்ஸு இன்க்ளூடிங் கவர்மெண்ட்டோட கைட்லைன்ஸ் இல்லாமலாம் நடத்த முடியாது. அவர் பண்ணுறாரு, திமுக பண்ணது திமுக பண்ணது தப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை சிபிஎம் வந்து பெரிய அளவுக்கு எதிர் எதிரொலிச்சாங்க, கடுமையாக எதிர்த்தாங்க. சிபிஎம் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்போது வந்து அவங்க அவங்க போயிருக்கணும்ல கூட்டணியை விட்டு. அவங்க வந்து அதிமுக தான் நல்ல கட்சி, மத சார்புக்கு வந்து மத சார்பற்ற தன்மைக்கு வந்து அதிமுக மாதிரி உதாரணமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் மோடியோடைய கொள்கைகளை பயங்கரமாக கடுமையாக எதிர்த்து போராடி தியாகம் பண்ணது அதிமுகன்னு போயிருக்கணும்ல போல. அப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கான அந்த தேவை என்பது அங்கே இல்லை. இது வந்து ஒரு குதர்க்க புத்தி. ஆதவன் Aadhav Arjun ரெட்டியுடைய குதர்க்க புத்தி, அந்த புத்தியுடைய விளைவு அதுக்கு வந்து திருமா ஈல்டாக வேண்டிய கட்டாயம் என்பது அங்கே வந்தது இருக்கு அப்படின்றது தான் இருக்குது. ஆனால் திருமா வந்து அதை டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணியிருக்கு.
ஆனா திருமாவுக்கு அடுத்து விசிகாவுல பெயர் சொல்லக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்ல ஸ்ட்ராங்கா டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறது உண்மைதானா?
அப்படிலாம் இல்லை. ஒரு இயக்கம் வந்து திருமாவே வந்து இந்த தலித் மூமெண்ட் தமிழ்நாட்டில் அங்கே இங்கே பேக்கெட்டில் பேக்கெட்டில் உட்காந்துக்கிட்டு சேக்கு தமிழரசன் அப் மாதிரி ஆட்கள் வந்து பேக்கெட் பேக்கெட்டாக பேக்கெட் பேக்கெட்டாக உட்காந்து வரக்கூடிய நிலையில் திருமாவளவன் என்கிற ஆளுமை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஆளுமையாக உருவாகி வருது. இப்போது ஒரு தலைவரை வந்து தீர்மானிக்கிறது காலத்து கால காலத்தினுடைய கட்டாயம்தான் ஒரு தலைவரை தீர்மானிக்கும். அந்த வகையில் அந்த தலித் மக்களுடைய தேடலில் கிடைத்த ஒரு தலைவர் தான் திருமா. தலித் மக்களுடைய ப்ரைடு திருமா. திருமான்ற பேரை சொல்லும் பொழுது அவருக்கு பாதுகாப்பெல்லாம் கேட்பாங்க. திருமாவுக்கு பாதுகாப்பே தேவையில்லை, அவர் போனாலே கூட்டம், நடந்தாலே ஊர்வலம், அந்த அளவுக்கு ஒரு மாஸ் அப்பீல அந்த மக்களுடைய கண்மணியாக மாறியிருக்கார் திருமாவளவன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இப்போ அவரை சுற்றி இருக்கக்கூடிய இப்போ தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் ஆகட்டும், வன்னியரசு ஆகட்டும், சிந்தனை செல்வன் ஒரு எம்எல்ஏ இருக்கார். இந்த மாதிரி நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. இல்லை இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்றது வந்து அங்கே அந்த செட்டப்குள்ளே ஃபிட் ஆகாத ஒரு ஆளாக தான் எனக்கு தெரியுது.
ஏன்னா இவங்க எல்லாரையுமே களப்போராளிகளா திருமாவோட பார்த்திருக்கோம் நம்ம. அதனால எழக்கூடிய கேள்வி தானே இது.
கேளக்கூடிய கேள்வி. இவங்க எல்லாருமே களப்போராளிகள் தான். மற்றவங்க ஒரு செகண்டரி லீடர்ஷிப்குள்ளே வரக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் இந்த ரெட்டி வர்றதில்லை. ரெட்டி பண்ண குழப்பம்தான். அது திரும்ப எப்படி ஹேண்டில் பண்ணாருன்றது தான். ரெட்டி பண்ணுறாரு, அவர் ஒரு பண வலிமை, அந்த வலிமை, இந்த வலிமையெல்லாம் வச்சு வராரு. ஸோ அதுவும் தேவைப்படுது. ஒரு இயக்கம் வந்து அடுத்த நிலைக்கு போகும்பொழுது பண வலிமை என்பதும் தேவைப்படுது. அப்போது அதையும் அவர் எடுத்துக்கிறார், அந்த போக்கையும் அந்த பேச்சையும் அவர் எடுத்துக்கிறார். அதே நேரத்தில் இந்த கூட்டணி சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்களையும் அவர் எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு ரெண்டுத்தையும் டிப்ளமேட்டிக்காக கலைஞர் மாதிரியே டிப்ளமேட்டிக்காக எதிலும் பட்டும் படாமல் பண்ணிட்டு அவர் வந்து திமு திமுக கூட்டணியை விட்டு விலகி போய் விடுவார் அப்படின்ற கேள்விக்கு பதிலாக தான் ஸ்டாலினை போய் சந்திச்சு மேட்ரை அதோட முடிச்சிட்டாரு. Matter ends there. இதுக்கு மேலே நீ என்ன பேசுவ? ஸ்டாலின் ஆட்களை அனுப்புகிறாரு, அந்த மாநாடு நடக்குது. அதிமுக சார்பில் வந்துட்டு திமுகவை எதிர்த்து பேசிட முடியுமா? அப்போ திமுக தொண்டை அங்கே இருப்பான்ல, ரைட்டா? திமுக கலந்துக்கிற மாநாடு தானே, அப்போ திமுக தொண்டனும் அங்கே இருப்பான்ல, அங்கே நீ பேசிட்டு வந்துட முடியுமா வெளியில்? அப்போது அதிமுகவுக்கான கதவு அடைக்கப்படுது.
அப்ப அதுவும் ஒரு பிளான் தான்.
அதுவும் ஒரு பிளான், அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது ஒரு பொலிட்டிக்கல் கேமு.
ஓகே. <laughs>
Aadhav Arjun அப்படி பால் போட்டாரு, திரும்ப அப்படி ஆடினாரு, ஸ்டாலின் கேட்ச் பிடிச்சிட்டாரு.
ஓகே. சோ அப்ப முன்னாடியே அவங்க அழைப்பு விடுக்காமலே இவங்க ரெண்டு பேரும் அனுப்புறேன்னு சொன்னது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
ஸ்ட்ராட்டஜி
அப்பதான் அதிமுக மேடையில வச்சுட்டு திமுகவை யாராலையும் விமர்சிக்க முடியாது அப்படின்றதுக்காக.
அதுக்கு மட்டும் கிடையாது. திமுக மதுவுக்கு எதிரானதல்ல. மதுவுக்கு எதிரான இயக்கம் வந்து திமுக இல்ல. திமுகல இப்போ டிஆர் பாலு ஃபேக்ட்ரி வச்சிருக்காரு, ஜெகத் ரட்சகன் அக்கார்ட் ஃபேக்ட்ரி வச்சிருக்காரு, அதுக்கப்புறம் ஒரு சினிமா தயாரிப்பாளர் அவர் ஒரு எஸ்என்ஜேன்னு ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்காரு. கனிமொழி கூட சமீபத்தில் வாங்கின ஒரு சர்க்கரை ஆலையை கூட எத்தனால் தயாரிக்கிற ஆலையாக மாற்றினாங்க அப்படின்னு விமர்சனங்கள் உண்டு. அப்போது அப்படி பார்த்தா சசிகலா சாராய ஃபேக்ட்ரி வச்சுட்டு இல்லையா? ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்போ சசிகலா சாராய ஃபேக்ட்ரியிலேருந்து ச மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரிஸ்லேருந்து வரலையா? நான் தான் அதை முதல் முதல்ல போய் உக்காந்து அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியை வந்து இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஓடி போய் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு உள்ளே பொந்துக்குள்ளே பொத்தல் காட்டிலலாம் போய் அடி வாங்கி ஃபோட்டோலாம் எடுத்த ஆள் நான் அப்போ அது. ஸோ டேய் இது அம்மா சாராயம் அப்படின்னு டைட்டில் வச்சு நக்கீரனில் போட்டோம். டேய் இது அம்மாவோட சாராயம். இப்போ அதிமுகவுக்கும் சாராய தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லையா? இருக்குது. எல்லா கட்சிக்குமே சாராய தொழிலில் சம்மந்தம் இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ இது மது விலக்கு வரணும்னா கடைகள் மூடப்படணும் அப்படின்னா மது விலக்கு ஒரு பாலிசியாக வரணும். பாலிசியாக அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வந்து அகில இந்திய அளவுலேருந்து ஆரம்பித்து மாநில அளவுக்கு வரைக்கும் வரணும். அதை ஒரு பாலிசி டெசிஷனாக எடுக்கணும். அதுக்கு பொதுமக்களுடைய ஒப்பீனியன் திரட்டப்படணும். நந்தினின்னு ஒரு பொண்ணு மதுவிலக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அட்டையை பிடிச்சிட்டு எந்த மீடியாவும் கவர் பண்ணாத இடத்துல அந்த பொண்ணு பாவம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தியாகி ஒருத்தர் வந்து மதுவிலக்குக்கு எதிராக போராடி செத்தே போனார். மதுவிலக்குக்கு எதிராக மதுவுக்கு எதிரான இயக்கங்களில் பல கண்ட மாநிலம் தமிழ்நாடு. ஸோ இவங்க இந்த விஷயங்கள், இந்த அவேர்னஸ் எல்லாமே வரணும். குடிக்கிறவன் திருந்தணும், ரைட்டுங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயங்கள் நடக்கும். அது வந்து பெண்களுடைய அவேர்னஸ் இருக்கணும். மதுக்கடைகளை விரட்டி பெண்களுடைய இயக்கம் வந்து தொடங்கணும். எப்படி இப்போது கல்கட்டாவில் வந்து அந்த பெண்ணு கற்பழிக்கப்பட்ட உடனே தொடர்ந்து நடந்த மருத்துவர்களுடைய போராட்டம், காவல்துறை ஆணையாளரையும் இன்னொரு அதிகாரியும் மம்தாவே மாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு போராட்டமாக மாறி இன்னைக்கு ஸ்ட்ரைக் வாபஸ் ஆகுது. ஜல்லிக்கட்டு நம்ம நடத்தின போராட்டத்தோட விளைவாக ஜல்லிக்கட்டு நடந்தது. அந்த மாதிரி மதுவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டமும் உணர்ச்சி கிளர்ச்சியும் தமிழகத்தில் நடந்து வந்து அது மூடப்படும் போது தான் எல்லா கட்சியும் அதில் வந்து வாயை மூடிடும். பொதுமக்களுடைய ஒப்பீனியன் வந்து மதுவுக்கு எதிரான ஒரு ஒப்பீனியன் தமிழகத்தில் உருவாகுமானால் எந்த அரசியல் கட்சியும் மதுக்கடைகள் தான் வேணும், டிஆர் பாலு சரக்கு தான் வேணும், ஜெகத் ரட்சகன் அக்காடு சரக்கு தான் வேணும், எஸ்என்ஜி திமுக காரங்களோட சரக்கு தான் வேணும்னு கேட்க மாட்டாங்க. அப்படிலாம் கேட்டீங்கன்னா ஓட்டே விழாது உங்களுக்கு அப்படின்ற ஒரு சூழல், ஒரு கிளர்ச்சி புரட்சி உருவாகணும். அதுக்கு இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்கிற வழியெல்லாம் கிடையாது. இது வந்து நீங்கள் கீழே கொண்டு போகணும். திருமாவளவனுடைய நிலை வந்து மிக உன்னதமான நிலை, தமிழகத்தில் யாருமே எடுக்காத ஒரு நிலை, அற்புதமான ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்களேன். எது எதுக்கு மாநாடு நடத்துகிறோம், ஏன் நடத்துகிறோம், எந்த தேதியில் நடத்துகிறோம், எப்படி நடத்துகிறோம், எங்கே நடத்த போகிறோம், கொள்கை என்ன அப்படின்னு சொல்லாத நடிகர் விஜய் மாதிரி ஆட்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு உன்னதமான கோரிக்கைக்காக ஒரு மாநாட்டு மாநாடு அப்படின்னு வர்றது என்பது வந்து மிக உன்னதமான விஷயம். பட் அதை வந்து சரியான திசையில் கொண்டு போகணும். அதை கொண்டு வந்து தேர்தல் நேரத்தில் நான் பேச வேண்டிய கூட்டணி பேச்சுவார்த்தையை தூக்கின்னு வந்து மது ஒழிப்பு மாநாட்டோட சேர்த்து வச்சு பேசுகிறதும் இதெல்லாம் சுத்த அபத்தமான ஒரு விஷயமா இருக்கு.
அவருடைய ஸ்ட்ராட்டஜி ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பட் இந்த முறை விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மாஸ் ஃபேன் பேஸ் ஓட்ஸா கன்வெர்ட் ஆக பாசிபிள் இருக்கா?
கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு நல்ல ஓட்டுகள் வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. விஜயை வந்து விரும்புகிறவங்க, அவர் கேரளாவில் எலெக்ஷன் ஜெயிப்பார். அவர் அவ்வளோ ஃபேன் ஃபாலோவிங் வந்து கேரளாலேயே இருக்குது அவருக்கு. அவர் ஓணம் வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காருல்ல இப்போ, அது மாதிரி ஃபேன் ஃபாலோவிங் வந்து அவருக்கு ஜாஸ்தி, ரொம்ப நல்ல அப்ரிசியேஷன் இருக்குது. அவர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டத்தை எதிர்த்து தான் அவர் கதை சொல்வார். ரைட்டா? அதில் அடிபட்டு ஒரு உதப்பட்டு வருவான் பாரு, அவன் உருவாக்குற ஒரு சர்க்கார் அப்படின்றார்ல, அதான் அந்த சர்க்காரை எதிர்பார்த்து உங்களை மாதிரி இளை இளைஞர்கள் வந்து
இல்ல, ஆனா திரைப்படத்துல பேசினது எல்லாமே இங்க களத்துல பாசிபிளா சார்? சர்க்காஸ்டிக்காவே பேசிட்டு இருக்கீங்களே சார்.
படத்தில் பேசினதாம்மா, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை பட மாட்டார். நம்புனாங்கல்ல மக்கள் எம்ஜிஆரை.
அவர் களப்பணி பண்ணாருல்ல முன்னாடி, ஸ்கிராச்ல இருந்து வேலை செஞ்சாருல்ல.
அதுக்கு முன்னாடி களப்பணி பண்ண ஸ்கிராட்ச்லேருந்து வேலை செஞ்சார். ஆனால் படத்தில் பேசினதை நம்புவீங்களான்னு கேட்குறீங்கல்ல, நம்புனாங்கல்ல. இவரும் களப்பணி பண்ணியிருக்கார்ல, இவரும் பல இடங்களுக்கு போயிருக்காரு, பல விஷயங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு.
அது ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் மாதிரி ஒரு நாள் விசிட்டா போயிட்டு வந்துட்டாரு.
அவரோட அவ அவரோ அவ கரெக்ட், நல்ல கேள்வி.
மக்களுடைய பணி அப்படிங்க, மக்கள் பணிங்கிறத தொடர்ந்து பயணிக்கணும்.
மக்கள் ஜஸ்ட் விசிட்டாக தான் போயிட்டு வந்தாருன்றது நல்ல அப்சர்வேஷன். என்னுடைய கருத்தும் அதுதான். ஆனால் அதுவும் கணக்கில் எடுக்கப்படும் இல்லையா? மற்றவங்க விஜய் விஜய் ஆதரவாளர்கள் வந்து அதை போர்ட்ரே பண்ணுவாங்க இல்லைங்களா, அது ஒரு களப்பணின்னு போர்ட்ரே பண்ணுவாங்க இல்லையா, அந்த வகையில் அது அப்படி பார்க்கணும்.
விசிகாவுடைய இந்த மாநாடு மது ஒழிப்பு அப்படின்ற மாநாட்டினுடைய அந்த கோர் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட்டை தான் விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டுல கோர் பாயிண்டா வச்சு பேசுறதா இருந்தாரு, மது ஒழிப்பு அப்படின்ற விஷயத்த. இதை தான் விசிகாவினர் எடுத்து இன்னைக்கு மாநாடு நடத்துறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சை.
அப்படி அந்த சர்ச்சைக்கு எந்த முகாந்திரம் இருக்குன்னு தெரியல. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு கோர் பாயிண்ட்டாக அவர் எடுப்பாரான்னு தெரியல. எனக்கு விஜய் படங்கள் எல்லாம் மது ஒழிப்பு படமாக தெரில, மது குடிப்பு படமாக தான் இருந்திருக்கு நிறைய படங்கள் பார்க்கும்பொழுது. அந்த பாயிண்ட்டை அப்படி பேசுவாரான்னு தெரியல. விசிகா வந்து இந்த மாநாட்டை கொண்டு வந்ததுக்கு வேற சில பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு அவங்க தப்பாக போனதுனால அந்த மூவை மறைக்க தான் இந்த மாநாட்டை கொண்டு வந்தாங்க.
ஒரு ஒரு டைவர்ஷன் தேவைப்படுது.
Diversion தான்.
Okay.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Food sponsor by Thavasukuttibiryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.